ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை சக்தி வாய்ந்த ஆடி முதல் வெள்ளிக்கிழமை கல்லுப்பில் இந்த ஒரு பொருளை மறைத்து வைத்தால், நான் சொல்லக்கூடிய நேரத்துல மறைத்து வைங்க, உங்களுக்கு வற்றாத செல்வ வளம் சேரும், அஷ்டலட்சுமிகளின் ஆசீர்வாதம் கிடைக்கும், முக்கியமாக தீராத கடன் தொல்லையும் தீரும். அது எந்த ஒரு பொருளை மறைத்து வைக்க வேண்டும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த ஒரு மாதம். அதுலேயுமே ஆடி வெள்ளி அப்படின்றது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாள்னே சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்மனுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த வழிபாட்டு கிழமையாக இந்த நாள் இருக்கும். முக்கியமா சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்கும் இந்த வெள்ளிக்கிழமையை நீங்க தவற விடக்கூடாது. ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல அம்மனுக்கு சக்திகள் அதிகமாக இருக்கும். இந்த நேரத்துல நம்ம வழிபாடு வைத்தாலும் சரி, பரிகாரம் செய்தாலும் சரி, அது கண்டிப்பாக நிறைவேறும்னே சொல்லலாம். முக்கியமா குலதெய்வத்தின் அருளை பரிபூரணமாக பெற முடியும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாளை ஆடி முதல் வெள்ளிக்கிழமை வழிபாடு எப்படி செய்வது அப்படின்றத இப்பொழுது பார்த்திடலாம். 19/7/2024 நாளை ஆடி வெள்ளிக்கிழமை பிரதோஷத்துடன் சேர்ந்து வருகின்றது. காலையிலேயே எழுந்து நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல பூஜை பண்ணாலும் நல்லதுதான். பூஜை அறையில குறிப்பா மகாலட்சுமியின் வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. சுக்கிர ஹோரையில செய்யக்கூடிய வழிபாடு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடுன்னு சொல்லலாம். ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையில காலையிலேயே நீங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல விளக்கு ஏற்றி வைத்துக்கலாம். 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள. நாளைக்கு காலையில 7 மணி வரைக்கும் பூஜை பண்ணலாம். இப்படி நீங்க பூஜை செய்யும் பொழுது உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கும். காலையில பூஜை பண்ண முடியாதவங்க மாலை நேரம் 5:30 மணியிலிருந்து இரவு நேரம் 8:30க்குள்ள இந்த வழிபாட்டை செய்யுங்க. முதல்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து வீடு முழுவதும் மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளிச்சு விடுங்க. இது மட்டும் இல்லாம வீட்டில் இருக்கின்ற அம்மன் படத்திற்கு நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் எல்லாமே வைத்து அலங்காரம் பண்ணிக்கோங்க. விக்கிரகம் இருந்தா விக்கிரகத்திற்கு தண்ணீர்ல அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இப்படி நீங்க அபிஷேகம் எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டில் நித்திய தீபம் எப்பொழுதும் ஏத்துவீங்க. காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்திக்கோங்க. முக்கியமா பால் பாயாசம், வெங்காயம் சேர்க்காத வடை, சர்க்கரை பொங்கல், இதுல ஏதாவது ஒன்றை நெய்வேத்தியமா வைத்து படைக்கலாம். பூஜை செய்றீங்களோ, எந்த நேரத்துல பூஜை செய்றீங்களோ அந்த நேரத்துல வீட்டில் இருக்கின்ற முக்கியமா பெண்களுக்கு முக்கியமா இதை சொல்றேன், எந்த நேரத்துல பூஜை செய்றீங்களோ அந்த நேரத்துல நீங்க பூக்களால அம்மனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லலாம். இல்லைன்னா நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வரி பீஜ மந்திரத்தை சொல்லுங்க. ஸ்ரீம் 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 ஸ்ரீம். இத குறைந்தது 6 முறை சொல்லுங்க, அதிகபட்சம் 108 முறை சொல்லுங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஆதிசக்தி பராசக்தி அப்படின்னு சொல்லி வழிபாடு பண்ணுங்க. இப்படி நீங்க மந்திரம் எல்லாம் சொல்லி பூஜை எல்லாமே நிறைவு செய்த பிறகு இரவு நேரத்துல நான் சொல்லக்கூடியதை தவறாமல் பண்ணுங்க. இரவு 8:30 மணிக்கு இதை நீங்க செய்யணும். கல்லுப்பு எடுத்துக்கோங்க. உங்க வீட்டுல கல்லுப்பு நீங்க கொட்டி வச்சிருப்பீங்க. அதாவது இதை நீங்க சமையலுக்கு பயன்படுத்தினாலும் சரி, இல்ல சமையலுக்கு நான் பயன்படுத்தல அப்படின்னாலும் சரி, பூஜை அறையில கல்லுப்பு வைத்திருந்தாலும் சரி, எந்த ஒரு கல்லுப்பாக இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. நாளைக்கு முக்கியமா நீங்க புதியதாக நிரப்பிக்கிட்டா ரொம்பவும் நல்லது. நாளைக்கு வாங்கக்கூடிய பொருட்களை பத்தி நான் போட்டிருக்கேன் செய்முறை விளக்கத்தோட, அந்த பதிவு நம்ம சேனல்ல இருக்கு பாருங்க. நாளைக்கு இந்த மாதிரி கல்லுப்பு எடுத்துக்கிட்டு அதுல நீங்க மறைத்து வைக்கக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, சிவப்பு நிற துணியில ஒரே ஒரு வெள்ளி நாணயம். சிவப்பு நிற துணியில வெள்ளி நாணயம், அப்படி இல்லைன்னா வெள்ளியிலான ஏதாவது ஒரு பொருள். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா 5 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. இதற்குடன் சேர்த்து வசம்பு அந்த துணிக்குள்ள வச்சிருங்க. வசம்பு அப்படின்றது வசியத்தன்மை அதிகம் கொண்ட பொருள். முக்கியமா வசம்பு இருக்கின்ற இடத்தில் அது பல மடங்கு பணத்தை பெருக்கக்கூடிய ஒரு பொருள். இதுல நம்ம வெள்ளி காயினோ, வெள்ளி காயின், வெள்ளி பொருள் எதுவும் இல்லைன்னா 5 ரூபாய் சிவப்பு நிற துணியில வைக்கிறோம் பாருங்க. இது நமக்கு செல்வ வளத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும்னே சொல்லலாம். அதனால நாளைக்கு இதை கல்லுப்புல மறைத்து வைத்து அதற்கு மேல கல்லுப்பை போட்டு நிரப்பிக்கோங்க. வெள்ளி பொருட்கள் இல்லைன்னா 5 ரூபாய் நாணயம் வைங்க, எந்த தவறும் கிடையாது. இரவு 8:30 மணிக்கு சரியா இதை பண்ணுங்க. இதை செய்துட்டு இதை பூஜை அறையில வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தென்கிழக்கு திசை சமையல் அறையில வைக்கலாம். இப்படி நீங்க கைப்படாத இடத்துல வச்சுக்கோங்க. இல்ல சமையலுக்கு பயன்படுத்துகின்ற உப்புலையும் இதை நீங்க செய்யலாம். இதை தினம்தோறும் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த சிவப்பு நிற துணியை நல்லா முடிச்சு போட்டுக்கோங்க. அதுல இருந்து பொருட்கள் வெளியே தெரியக்கூடாது, யாருக்கும் தெரியாம இதை நீங்க வைக்கணும். இப்படி வைத்து விட்டாலே அது உங்களுக்கு பணவரவை ஏற்படுத்தும். இந்த ஆடி மாதத்துல நாளைக்கு முதல் வெள்ளிக்கிழமை வைக்க போறீங்க அப்படின்னா நீங்க அடுத்த வருஷம் ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைக்கு இதை எடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. ஒரு வருடம் கூட இது அப்படியே இருக்கலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது. இது கெட்டு போற பொருளும் கிடையாது. இது நமக்கு குடும்பத்துல எப்பொழுதுமே பணவரவை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். சுக்கிர பகவானின் அம்சம் இதுல அதிகமாக இருக்கு. மகாலட்சுமியின் அம்சமாகிய கல்லுப்பை நம்ம வெள்ளி பொருளை பயன்படுத்தும் பொழுது நமக்கு சுக்கிர பகவானினுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். சுக்கிர பகவானுக்கு அதிபதியாக விளங்குபவள் மகாலட்சுமி. மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இதை செய்துட்டு பூஜை அறையில நீங்க பூஜை பண்ணும்போது முக்கியமா காலையில பண்ணாலும் இரவு நேரத்துல பண்ணாலும் மாலை நேரத்துல பண்ணாலும் பூஜை அறையில ஒரு சொம்புல தண்ணீர் வைங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா தாம்பூலம் வைங்க அம்மனுக்கு. புடவை, ரவிக்கை துணி, அதற்கப்புறமா கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கல்லுப்பு, மஞ்சள், மங்களகரமான பொருட்கள் இது எல்லாமே தட்டுல வைங்க. என்னென்ன பொருட்கள் உங்ககிட்ட இருக்கோ அந்த பொருட்களை நீங்க தாம்பூல தட்டுல வச்சு இந்த மங்களகரமான பொருட்களை வைத்து குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்க வீட்டுல எப்பொழுதுமே தன தானியத்திற்கு பஞ்சம் இருக்காது. அஷ்டலக்ஷ்மிகளின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து பாருங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பலன் கிடைப்பது உறுதி. நாளைக்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை தவறாமல் கல்லுப்புல இந்த பொருளை மறைச்சு வைங்க. தீராத கடனும் தீரும், செல்வ வளம் பெருகும், ஐஸ்வர்யங்கள் உங்க குடும்பத்துல நிறைந்து இருக்கும், சுபிக்ஷமாக இருப்பீங்க. உங்க கஷ்டங்கள் கடன்கள் எல்லாமே சீக்கிரமாக தீரப்போகின்றது. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா நமக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இதன் மூலமாக நான் உங்களுக்கு அதுல பதிலளிக்க முயற்சி செய்கின்றேன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.